ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட யூடியூப் நேயர்கள் மற்றும் டெய்லி அணி மற்றும் செப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாளிலும் பார்த்து கொண்டிருக்கிறவங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மை சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூட ஆன கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை தினத்திலே நாளை மாலை மூணு மணியிலிருந்து ஆறு மணி வரையிலும் என்னுடைய திருச்சபையில் விபிஎஸ் தொடங்கப்படுகிறது. ஐந்து நாள் விபிஎஸ் நடக்கிறது. அது நாளைக்கு முதல் நாளாம் இருக்கிறது. தேவ சமூகத்துக்குள்ள இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். போக்குவரத்துக்காக, பிள்ளைகளுடைய வருகைக்காக, பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தோடு கூட நாங்கள் போதிக்க, பிள்ளைகள் அதன்படி நடக்க, கீழ்ப்படிந்து நடக்க கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய தேவைகள் அநேகம் உண்டு. நண்பு தேவ பிள்ளை, இதற்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவேளை இந்த ஊழியத்தை தாங்க விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கிறது, அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதனுடைய விவரத்தை நான் சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. பிரியமானவர்களே, ரோமர் எழுதின நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்று சொல்லி, நம்முடைய அன்பு, என் அன்பு தேவ பிள்ளையே, கலக்கம் இல்லாமல், அதில் எந்த விதமான வஞ்சனம் இல்லாமல் நம்முடைய அன்பு மாயமற்றதாக இருக்க வேண்டும். அதில் மாயம் இருக்கக்கூடாது, பொய்யான அன்பு இருக்கக்கூடாது. இது எல்லாவற்றையும் தேவன் வெறுத்து போடுகிறார். உண்மையான அன்பு, இவ்வளவாய் அன்பு கூர்ந்தேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையிலே ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து நம்மோடு கூட இருக்கிறாரே, அவருடைய அன்பு. என் அன்பு தேவப்பிள்ளை, நம்ம எவ்வளோ தீமைகளை செய்தோம், ஆனாலும் கர்த்தர் நம்மை வெறுத்து விடவில்லை. வேதம் என்ன சொல்லுகிறது? தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். அல்லேலூயா. தீமையை என்ன பண்ணணும்? வெறுத்து விட்டு நன்மையை பற்றி கொள்ள வேண்டும். நன்மையை செய்கிறதுலே நாம் முன் உள்ள மக்களாய், முன் உதாரணம் உள்ள மக்களாய், முதன்மையான மக்களாய் காணப்பட வேண்டும். ஏன்னா நீ நன்மை செய்தால் உனக்கு செய்த தீமையெல்லாம் உனக்கு நன்மையாகவே வரும். நீ தீமையை செய்தால் உனக்கு செய்த தீமை தீமை மாத்திரமல்ல, உனக்கு நன்மை கூட தீமையாய் மாறிவிடும். அது யோசேப்பினுடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளை, அவனுக்கு விரோதமாய் தீமை செய்தார்கள். ஆதியாகமம் ஐம்பது இருபதுன்னு சொல்லுகிறது, நீங்கள் செய்த தீமைகள் எல்லாம் எனக்கு நன்மையாய் மாற்றினார் நடந்து வருகிற அந்த காலகட்டத்தில். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை யாராவது தீமையை செய்திருக்கிறாங்களா, விட்டுடுங்க, அதுக்காக தீமையை செய்யாதீங்க. உனக்கு விரோதமான தீமை தான் நல்லா தெரியுது, உண்மை சத்தியம். ஆனாலும் அதை ஆண்டவர் வெறுக்க சொல்றார். அந்த தீமையை வெறுத்திருப்பா. அவன் செய்கிறவன் செய்யட்டும், பண்றவங்க பண்ணட்டும், அதை வெறுத்து விடு. நீ நன்மையை செய்ய ஆயத்தப்படு. உனக்கு நன்மையை செய்ய நான் கற்றுக் கொடுக்கிறேன், நீ நன்மையை செய்து பூமியை சுதந்திரித்துக்கொள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தீமை இருதயத்திலே வஞ்சகத்தை உண்டாக்கும். வஞ்சகம் என் அன்பு தேவ பிள்ளையே எல்லா விதத்திலும் கோபத்தை உண்டாகும். கோபம் கோபம் செய்தாலும் பாவம் செய்தா செய்யாதிருங்கள் என்று சொன்ன வேதம். என் அன்பு தேவ பிள்ளை, அந்த கோபத்துக்கு ஆளாகக்கூடாது. கோபம் வந்துருச்சுன்னா அடுத்து பாவம் வந்துடும். அடிக்கிறது பாவம், திட்டுறது பாவம், சபிக்கிறது பாவம். ஒருவரையும் சபியாதிருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து என்னை பார்த்து சொல்றார், தீமையை வெறுத்துடு, நன்மையை செய்ய நாடு என்று சொல்லுகிறார். அந்த நன்மைக்கு பாத்திரராய் இருக்கிற அப்போ சில பத்து முப்பத்தெட்டில் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தாரே. பிரியமானவர்கள், நாமளும் நன்மை செய்வோம், பூமியை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய அன்பு உண்மை உள்ள அன்பாக இருக்கட்டும். மாயமற்ற அன்புகளுக்கு எங்களை விலக்கி காத்திரணும். தீமையை வெறுக்கத்தக்கதான கிருபையை தாரும், நன்மையை செய்யத்தக்கதான ஞானத்தையும் அறிவையும் கர்த்தர் கொடுத்து ஞானத்தையும் ஆண்டவரே நன்மையை செய்யத்தக்கதான ஞானத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக. ஆண்டவரே, நாளை தினத்தில் நடக்க போகிற விபிஎஸ்க்காக ஸ்தோத்திரம். இந்த விபிஎஸ்ஸை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். முன்னூற்றி ஐம்பது பிள்ளைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் அதுக்கு மேலாக கொடுப்பீராக. போக்குவரத்தை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு டீச்சர்ஸுகளுக்காக வாலண்டியர்ஸுகளுக்காக ஜெபிக்கிற ஞானமாய் நடத்த எங்களுக்கும் ஞானத்தை கர்த்தர் கொடுத்து என்னோட தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக. கொடுக்கிற ஒவ்வொரு உள்ளங்களை இல்லங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிற. அந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செ- இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.